கடுமையான நோய் இருக்கும் சில நேரங்களில் டாக்டர்ஸ் டாக்டர் ஹேப்பியா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் சில நேரங்களில் அவர் அழுவார் அந்த அழுகையின் அர்த்தம் அவர் வாழ ஆசைப்பட்டு அழுகிறார் என்பதல்ல என்னுடைய மௌத் நல்ல மூத்தாக ஆகிவிட வேண்டும் என்கிற அழுகையாக இருக்கும் ஆனா இன்றைக்கு நமக்கு சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் தாங்க முடியவில்லை காரணம் ஈமான் சரியாக இல்லை ஈமான் நம்மிடத்தில் சரியாக வர வேண்டும் சரியாக வரணும்னா ஈமானை படிக்க வேண்டும் சும்மா ஈமான் வராது ஈமானுடைய அறக்கான்கள் இருக்கின்றன அல் ஈமான் பில்லாஹி இந்த ஆறும் ஈமானுடைய அடிப்படைகளாக இருக்காருங்க அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஈமானுடைய ஆறாவது அடிப்படையாக சொல்லப்படக்கூடிய அல் ஈமான் பில் கவா கலா கலாக்கதிரை நம்புறது யாருக்கு தெரியும் கலாக்கதிரில யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்க அப்ப மட்டும் வந்து ஒரு மௌலிகிட்ட விட கேட்போம் நம்ம பாவம் செய்யறதும் கலாக்கதிரின் அடிப்படையில தானே நம்ம பாவம் செய்யறதும் கலாக்கதிரை அடிப்படையில் அப்ப ஏன் நல்லா குற்றம் பிடிக்கும் இந்த கேள்வி மட்டும் யாராவது கேட்டால் விட தேடுவோம் கலா கதருடைய மரத்தவாக்கள் என்ன அதனுடைய படித்தரங்கள் என்ன கலாக்கதர் என்ன எதுவும் தெரியாது அல்லாஹுவை பற்றி ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொண்டால் நோ டிப்ரெஷன் நோ அன்சைட்டி எவ்வளவு சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியில் அல்லாஹுடைய உதவியால் நிம்மதியாக வாழலாம் அவர்கிட்ட என்ன வரும் என்றால் லஹவுலா பில்லா நிம்மதியா போய் தூங்கிடுவார் அல்லாஹ் கிட்ட பொறுப்பை படைச்சிருவார் அலம் நமக்கு இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அது முட்கூட்டி எழுதப்பட்டது என்பது மூம்களுடைய நிலைப்பாடு அல்லாஹ் எங்களுக்கு எழுதியதை தவிர வேறு எதுவும் எங்களை தீண்டாது நெருங்காது எங்களுக்கு நடக்காது இந்த இடத்தில் பேச வேண்டும் என்று எழுதப்பட்டது அதனால்தான் நாம் வந்து பேசலாம் இதுக்கு பிறகு நான் எப்படி செயற்பட வேண்டும் என்பது எழுதப்பட்டிருக்கிறது அப்படித்தான் நான் செயற்படுவேன் சில விஷயங்கள் ஈமானை புரிந்து கொண்டால் அமைதியில் நிம்மதி சில சிலர் வந்து இப்ப பைக்ல இருநூறு ஐம்பது ஸ்பீட்ல போறாங்க நம்ம என்ன சொல்லுவோம் அடுத்த உடனே சாகரத்துக்கு போறாங்க இருநூறுல முன்னூறு ஸ்பீட்ல அவன் ஒரு பெரிய பைக் ஓடினா கூட அவன் சாக மாட்டான் எப்ப சாகுவான் அவனுக்கு எழுதப்பட்ட தினத்தில் தான் சாகுவான் ஆனால் அப்படி ஓடுவது ஹராம் ஓடினத்தாலே இல்ல சாபம் எழுதப்பட்டது மரணம் எழுதப்பட்டது ஆனால் அப்படி ஓடுறது ஹராம் இன்னும் நம்ம புரிஞ்சு கொண்டதுக்காக சொல்றோம் சகோதர சகோதரர்கள் நம்மளை டென்ஷன் ஆக்கிற ஒன்றுதான் பொருளாதாரம் இந்த பொருளாதாரம் என்பது உங்களுடைய திறமையால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பதால் வருவதல்ல அப்படின்னா நம்ம ஊர்ல சிலர் வந்து கூலி தொழில் இரவு பகலா செய்கிறார் கஷ்டப்படுறான் ரொம்ப அவன் விட பணக்காரன் அடிக்கும் பொருளாதாரம் என்பது நம்முடைய ஈமான் நான் சொல்றது நம்முடைய ஈமான் ஒருவர் தன்னுடைய தாயின் வயிற்றில் நாற்பது நாட்கள் இஷ்பமாக இருப்பார் அடுத்த நாற்பது நாட்கள் ஒரு அட்டை வடிவில் அவருடைய நிலை மாறும் அடுத்த நாற்பது நாட்கள் சதை அவர் அந்த வடிவமாக அது மாறும் அடுத்த நாற்பது நாட்களில் நாலாவது நாற்பது அப்படி எத்தனை மாசம் நான்கு மாதம் நூத்தி இருபது நாள் உயிர் ஊதப்படும் நூத்தி இருபது நாட்களுக்கு பிறகு வயிற்று இருக்கிற சிசுவுக்கு உயிர் ஊதப்படும் உயிர் ஊதப்படும் போது அவருடைய அஜலும் ரிஸ்கும் எழுதப்படும் நம்புறோமா படிக்கிறோம் படிக்கிறது வேற கேட்கிறது வேற நம்புவது வேற நீங்க ஒவ்வொருவரும் உங்களிடம் கேட்க வேண்டும் இதை நான் உண்மையாக நம்புகிறேன் உங்களுக்கு முன்னால் பஷிர் மோடியும் நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் டவுட் இருக்க அவங்களுக்கு இல்ல ஒருவர் இல்லைன்னு சொன்னா ஒண்ணு சொல்லுவோம் கண் தெரியாதுன்னு அவங்க முன்னாடி யாரும் இல்லை என்று சொன்னா என்ன சொல்லுவோம் உனக்கு கண் தெரியாதுன்னு சொல்லுவோம் தெளிவா தெரியுது ரெண்டு பேரும் முக்காந்து இதைவிட தெளிவான ஒரு விஷயம் தான் குரானிலும் சுண்ணாவிலும் சஹிஹான சுண்ணாவிலும் சொல்லப்படுவது நூறு வீதம் உண்மை வல்லாவுடைய தூதர் சொல்லுகிறார்கள் நீ உன்னுடைய தாயின் வயிற்று எடுக்கும் போது உனக்குரிய ரிஸ்க் எழுதப்பட்டு விட்டது உனக்குரிய அஜலும் எழுதப்பட்டு விட்டது இன்னும் ஒரு ஹதிஸ் சொல்லுது அவனுக்கு அவனுக்கென்று எழுதப்பட்ட இந்த உலகத்தில் பூரணமாக பெறாமல் அவன் மரணிக்கவே மாட்டான் அப்ப நமக்கு எழுதப்பட்ட ரிஸ்க் நமக்கு கிடைக்குமா இல்லையா கிடைக்கும் நீங்க வீட்டில் தொழில் செய்யாமல் நிம்மதியாக உங்களோட வீட்டில் ஒரு கார்டன் ஒரு சேரை போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு எழுதப்பட்ட ரிஸ்க் வர கோடீஸ்வரன் ஆக வேண்டும் ஆகவே இதுதான் நீமா கண்டிப்பாக கிடைக்கும் ஆனால் உங்களுடைய உடலில் வலிமை இருக்கும் போது தொழிற்சியாமல் உட்கார்றது என்ன ரெண்டும் வேறு வேற கிடைக்கும் என்பது வேற தொழிற்சியாமல் இருப்பது என்பது வேறு தொழிற்சியாம இருக்கிறது ஹராம் ரிஸ்க் எழுதப்பட்ட ரிஸ்க் வரும் நீங்கள் தேடி போனாலும் வரும் இதுதான் ஈமான் அந்த ஈமனை பண்ணுவதற்காக தொழுகை தொழுகையில் இரண்டு சந்தர்ப்பங்களில் ஒரு விக்கர் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது நிறைய பேர் அதை பண்றதுல ஓதுகிற சிலருக்கு அதுக்கு பொருளும் தெரியாது முடிந்ததும் சமயம் லாகுலிமென் ஹமிதா சொல்லுவோம் ருக்குவிலிருந்து நிலைக்கு வரும்போது சமய அல்லாஹூ ஹமீதா சொல்லணும் சொல்லிட்டு சொல்லுவோம் எல்லாரும் எது லேசா கிடைக்கும் அதை என்ன பாடம் ரப்பனா வழக்க அலஹம் அலமது இல்லா தொழுக சிஹத்தாகிறதுக்கான திக்ரனைக்கு பாடம் ஆனால் அதிலே அல்லாஹுடைய தூதர் கட்சி தந்த ஒரு நீளமான திக்ரு இருக்கிறது அல்லாஹும் ரப்பனா வழக்கல் ஹம் மில் அஸ் சமாவாத்தி ஓ மில் அல் அர்த் وملء ما بينهما وملء ما شئت من شيء بعده اهل الثناء والمجد احق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت عليه بولا سلام قلت أستغفر الله. استغفر الله استغفر الله استغفر الله اللهم انت السلام منك السلام تباركت يا ذا الجلال والاكرام اللهم

தொடர்ந்து வாழ்வதற்கு பிரெஞ்சு மொழி தேவையா படிச்சுத்தான் ஆகும் எக்ஸாம் செட் பண்ணணுமா படிச்சுத்தான் ஆகும் நான் ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளுக்கும் போகும்போது அங்கே உள்ள நிலைமைகளை பார்த்தா மஷால தபாரக்கல்லா ஜெர்மனியில் உள்ள எல்லாருக்கும் டொச் தெரியும் எல்லா அவர்கள் அந்த டொச்சை படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகும் எங்க நெதர்லாந்துக்கு வந்தால் டச் தெரியும் அங்கே இத்தாலியன் லாங்குவேஜ் தெரியும் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் கொஞ்சம் கொஞ்சமேனும் தெரியும் அரவே பிரெஞ்சு தெரியாது அறவே டச் தெரியாது அறவே டச் தெரியாது அறவே இத்தாலியன் தெரியாத ஸ்பானிஷ் தெரியாத யாருமே இருக்கு நம்ம நாட்டு மக்கள் என்னால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது ஃபுலுஸ் அதுக்கு பின்னால் என்ன இருக்கு துணியா புளுஸ் இருக்கு காசு இருக்கு

தடுப்பதற்கு யாரால முடியாது ஒல மூலத்தை அழிமா மனாச்சு நீ தடுத்ததை தருவதற்கும் யாராலும் எதுல காசுல மட்டுமா நீங்க எவ்வளவுதான் முயற்சிஞ்சாலும் உங்களுக்கு குழந்தை கிடைக்க கூடாதுன்னு அதை முடிவெடுத்துட்டாங்க கிடைக்காது அது முழு மருத்துவ உலகமும் ஒன்று சேர்ந்தது கிடக்காது போலதான் ஆரோக்கியம் பொருளாதாரம் கல்வி அல்லா தர வேண்டும் என்று நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது தரக்கூடாது என்று முடிவெடுத்ததை தரவும் யாராலும் முடியாது இது இவ்வளவு நம்பினாலே போதும் அஹமதி நிம்மதியா நிம்மதியை இல்லையா பெருமையும் வராது பொறாமையும் வராது